ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லவ் பண்ண பொண்ணு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விட்டுட்டு போயிடுவீங்களா? இல்லை அவங்கள தொல்லை பண்ணுவீங்களா? இல்லை வந்து அவங்கள வந்து கொலை பண்ணுவீங்களா? இங்கே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத சொல்கிறேன். 2 நாள் முன்னாடி நடந்த அந்த பிரகதி கொலை வழக்கு, அதாவது பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் பிரகதி அப்படின்ற பொண்ணு வந்து பணமாக கண்டெடுக்கப்பட்டிருந்தா, கரெக்டாக? அந்த கொலை வழக்கில் வந்து அவர் அந்த இப்போ வந்து அந்த சதீஷ்குமார் அப்படின்ற ஒருத்தர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அது என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிவில் இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். திண்டுக்கல் மாவட்டம் ராகவ நாயக்கம்பட்டி அப்படின்ற ஊரில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தவங்க தான் அந்த பிரகதி அப்படின்ற பொண்ணு. இவங்க வந்து கோவையில் ராமகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு காலேஜில் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது 2வது வருஷம் பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஏற்கனவே இவங்க அத்தை பையன் கூட வந்து ஒரு இவங்க அத்தை பையன் இவங்களை வந்து ஒருதலையாக காதலிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அத்தை பையன் தான் இவரை இப்போ கொலை பண்ணியிருக்காரு. இவரை வந்து கொலை பண்ணி அந்த ரோட் சைடில் வந்து போட்டுட்டு போயிருக்காங்க. வழக்கமாக இந்த பொண்ணு வந்து காலேஜ் முடிச்சு சனி ஞாயிறானா வீட்டுக்கு போகிறது வழக்கம். சனி ஞாயிறானா வீட்டுக்கு போகிறது வழக்கம். இப்படி போயிட்டு இந்த போன வாரமும் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அம்மா அப்பா வந்து வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு துணி எடுக்கணும், அதனால் வந்துட்டு பட்டு புடவைலாம் எடுக்கணும் அப்படின்னு வந்ததுனால அவங்க அதே நினச்சி போயிருக்காங்க. போகிற வழியில் அவங்க வீடு போய் சேரல. அப்புறமா வந்து அவங்க அம்மா அப்பா வந்து கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணு காலேஜில் வந்து அவளை காணலை அப்படின்றது. மறுநாள் காலையில் அந்த ஒரு ரோட்டோரமாக போயிட்டு இருந்தவங்க வந்து அந்த சாலையில் போயிட்டு இருந்தவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு ஒன்று கிடக்கு அப்படின்னு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த வழியாக வந்த ஒருத்தர் வந்து இந்த பொண்ணு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. இது வந்து எங்கள் ஊரில் உள்ள பொண்ணு அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அப்போ சொல்லியிருக்காங்க. அந்த போலீஸ் வந்து கேஸ் எடுத்து விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த விசாரணையில் வந்து ஒருத்தர் மேலே ரொம்ப டவுட் வந்திருக்கு. அதாவது இவளோட அத்தை பையன் மேலே, இந்த பிரகதி அப்படின்ற பொண்ணோட அத்தை பையன் மேலே. ஏன்னா வந்து இந்த அத்தை பையன் வந்து இவன் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து இந்த பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கான். அப்புறமா வந்து இவன் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு இப்போ வந்து குழந்தையும் இருக்குது. இந்த டைமில் தான் இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்த டைமில் அந்த பொண்ணை வந்து காரில் கடத்திட்டு போய் வந்து கொலை பண்ணியிருக்கான். கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்கான். மறுநாள் போலீஸ் விசாரணையில் என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இது வந்து இவன் மேலே சந்தேகம் வந்தனால இவனை கூப்பிட்டு விசாரிச்சப்ப நல்ல மாதிரியே பேசியிருக்கான், அதனால விட்டுட்டாங்க. பட் மறுபடியும் அவன் பெற்றோருக்கு சந்தேகம் வந்தனால அவனை கூப்பிட்டு விசாரிச்சதுல அவனோட வாக்குமூலம் அப்படின்றதுல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் வந்து இந்த பொண்ணை வந்து சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது அவளுக்கு நிறைய விஷயங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன், நிறைய செலவு பண்ணியிருக்கேன், நிறைய காசு செலவு பண்ணியிருக்கேன், அப்படி இப்படின்ட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு நினச்சேன், அவன் எனக்கு கல்யாணம் பண்ணலை. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எனக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இப்போ எனக்கு குழந்தையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இந்த டைமில் அவள் அடிக்கடி எனக்கு கால் பண்ணுவாள். ஸோ இந்த பிரகதின்ற பொண்ணு அடிக்கடி அவங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களாம், காண்டாக்ட் பண்ணி அடிக்கடி மீட் பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். பட் இது உண்மையா அப்படின்றத பற்றி தெரியல. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாங்கள் அடிக்கடி நிறைய தடவை நாங்களே வந்து விருப்பப்பட்டு உடலுறவு வச்சுருக்கோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுவும் உண்மையா அப்படின்றத பற்றி தெரியல. பட் அன்னைக்கு கொலை நடந்த அன்னைக்கு கண்டிப்பாக அவளை பலாத்காரம் பண்ணி அவளை நிறைய தடவை உடலுறவு வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து டாக்டர் ரிப்போர்ட்டில் வந்து சொல்லுது.
ஸோ இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கான், எனக்கு கிடைக்காதவ வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்றத வந்து நான் வந்து உறுதியாக இருந்தேன். அதனால தான் அந்த கொலையை நான் பண்ணேன், அதனால தான் அவளை கொன்னேன். எனக்கு கிடைக்காத விஷயம் வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்றத நினச்சும் இந்த கொலையை பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து போலீஸ் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கான். இதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
இந்த சதீஷ்குமார் அப்படின்றவன் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கான். எனக்கு வந்து நான் ரொம்ப படிக்கலை, நான் 9ஆம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி வந்து கேரளாவில் நடத்திட்டு இருக்காரு, அதை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இவ வந்து என்னோடய ஃபேமிலிக்கு ஒரு அச்சுறுத்தல் தான் இருக்குமோ, என்னோடய ஃபேமிலி நான் வாழ்கிறதுக்கு என்னோடய ஃபேமிலி வாழ்கிறதுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருப்பாளோ அப்படின்ற நினச்சி தான் நான் கொலை பண்ணேன் அப்படின்னு ஒரு பொய்யான அறிக்கையை கொடுத்துருக்காரு. பட் இது உண்மையா அப்படின்றது தெரியல. நாங்கள் விருப்பப்பட்டு தான் நிறைய இடத்துல வெளியே போய் சுற்றுவோம், வெளியே போயிருக்கோம் அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காரு. பட் இதுவும் இப்படி உண்மையா அப்படின்றது தெரில. பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவங்க வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆனால் இந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு பையனை வந்து முழுசாக லவ் பண்ணி நிறைய வருஷம் லவ் பண்ணி அந்த பையனை கல்யாணம் பண்ண போகிற டைமில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு அப்படின்னா உங்களை நீங்கள் விரும்புகிற ஒரு பொண்ணு உங்களை வேண்டாம் சொல்லிட்டு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ கண்டிப்பாக எதுவுமே பண்ணாதீங்க. தயவுசெய்து உங்களை விட்டுட்டு யாராவது ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா, அவங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து அந்த டைமோட அப்படியே விட்டுருங்க. அந்த டைம்லேயே அப்படியே விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிருங்க. பட் அதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும், பட் இதெல்லாம் வந்து ஒரு மடத்தனமான விஷயம் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி அந்த டைமில் அதை யோசிக்காதனால தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி கொலைகள்லாம் நடக்குது. பட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவனுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு நல்ல பெரிய தண்டனை கிடைக்கணும், இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாத அளவு தண்டனை கிடைக்கணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன். நன்றி.